Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு செகண்ட் ஹேண்ட் rotavator தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானைக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் நோட்டிஃபிகேஷனை வரும். தேவைப்படுற விவசாய கருவிகள் நம்ம சேனலை மூலிமா நீங்கள் வாங்கிக்கொள்ள நண்பர்களே. மறக்காமல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள் மற்றும் சப்ஸ்கிரைபும் பண்ணி பாருங்கள். நிறைய பேர் subscribe பண்ணாமல் பார்க்குறீங்க, subscribe பண்ணி பாருங்கள். இன்றைக்கி பார்க்கக்கூடிய ரொட்டாவேட்டர்னு பார்த்தீங்கன்னா ஏஎஸ் rotavator தாங்க விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. புதிதாக rotavator தாங்க இது. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடலுங்க. இருபது பிளேட் rotavator தாங்க விற்பனைக்கு வந்துருக்கு. கஸ்டமர் எடுத்து ஒரு பத்து மணி நேரம் தான் rotavator ஓட்டிக்கிறாங்க. சும்மாவே தாங்க rotavator இருக்குது. ஃபஸ்ட்டு பிளேடுங்க, ரொட்டாவேட்டரில் வந்தக்கூடிய பிளேடு தாங்க இது. நல்லா தெளிவாக உங்களுக்கு rotavator காமிக்கிறேங்க. Rotavator பார்த்தீங்கன்னா கீர் டிரைவ் ரொட்டாவேட்டருங்க. Rotavator இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா சத்தியமங்கலம் அருகில் தாங்க rotavator இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐயாயிரரூவா கேட்குறாங்க. நீங்கள் நேரில் போய் ரொட்டாவேட்டரை ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. விவசாயியோட contact number பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவர் டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் போய் rotavator ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கொள்ளலாம் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனை பண்ண இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. என்னை டைரெக்டாகவே காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. மறக்காமல் subscribe பண்ணி ஃபாலோ பண்ணுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.